அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யன்கசிமு ஷஹீது இலா சலாசத்தி அக்ஸாம், ஷஹீது துன்யா வல் ஆஹிரா வஹுவ ஷஹீதுல் காமில், ஷஹீதுல் ஆஹிரா ஃபகத் இலா ஆஹிரிஹி. சுஹதாக்கள் சம்பந்தப்பட்ட ஃபிக்ஹ் சட்டங்கள் இன்றைக்கு எடுத்துரைக்கப்படுகிறது. அல்லாஹ்வுடைய வழியில தியாகம் செய்தவர்கள், தங்களுடைய உயிரை உடமையை தந்தவர்கள், அவர்களுக்கான சிறப்புகள் என்ன? குரானிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுஹதாக்கள் பற்றி பேசியிருக்கிறான். ஷஹீதுகள், வீர மறவர்கள், வீர தியாகிகள். ஒரு வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹுடைய பாதையிலே கொல்லப்பட்டவர்களை இறந்தவர்கள் என்று நீங்கள் எண்ணாதீர்கள், அவர்கள் தங்களுடைய ரப்பிடத்திலே உயிரோடு தான் இருக்கிறார்கள். ரப்பு அவர்களுக்கு உணவளித்தவாறு இருக்கிறான், உணவு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கென அல்லாஹ் சில அந்தஸ்துகளை வைத்திருக்கிறான், அதை வைத்து அவர்கள் ஆனந்தம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு பின்னாலே யார் இறக்கப் போகிறார்களோ அவர்கள் அடையாத பாக்கியங்களை அடைந்ததன் பேரிலே அவர்கள் நற்செய்தியை பெற்றவாறு இருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த ஒரு பயமும் இல்லை, அவர்கள் கவலைப்பட போவதும் இல்லை என்று அல்லாஹ் சுகதாக்களை பற்றி பேசுகிறான். ஷஹீதுகள் அவர்களுக்கு என்னென்னவெல்லாம் பாக்கியம் கிடைக்கின்றன, அவருடைய தரஜாக்கள் எந்த அளவுக்கு மேம்படுத்தப்பட்டிருக்கிறது, அவர்கள் சுவனத்திற்கு சென்று விட்ட அந்த நற்செய்தியை குரானில ஆல இம்ரானிலே 169 170ஆம் வசனமாக பதிவு செய்திருக்கிறார். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சுஹதாக்கள் பற்றி, வீர தியாகிகளை பற்றி, வீர மரணம் அடைந்தவர்களை பற்றி எடுத்துரைக்கிற போது அவர்கள் சுவனம் சென்று விடுவார்கள். சுவனம் சென்றவர்கள் யாரும் திரும்பவும் துன்யாவுக்கு வர வேண்டும் என்று விரும்ப மாட்டார்கள். ஆனால் சுகதாக்களை பொறுத்தவரை திரும்பவும் துன்யாவுக்கு வர வேண்டும் என்று விரும்புவார்கள். எதன் காரணமாக அவர்கள் விரும்புகிறார்கள் என்று கேட்டால், சுவனத்தில் அவர்களுக்கு அந்த அளவுக்கு பாக்கியங்கள் வழங்கப்படுகிறது, அந்தஸ்துக்கள் தரப்படுகிறது. எனவே திரும்பவும் துனியாவுக்கு வந்து ஒரு முறையில் 10 முறை நாம் ஷஹீதாக வேண்டும் என்று விரும்புவார்கள். 10 முறை அஷர மர்ராத். அந்த அளவுக்கு அவர்களுக்கு சுவனத்தில் வைத்து நற்பாக்கியங்கள் வழங்கப்பட்டவாறு இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபின்ற ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மாமின் அஹதின் யத்ஹுலுல் ஜன்னா யுஹிப்பு அன் யர்ஜி இல துன்யா வலஹு மா ஃபில் அர்து மின் ஷை இல்ல ஷஹீத் யத்தமன்னா அன் யர்ஜி இல துன்யா, துனியாவுக்கு திரும்ப வேண்டும் என்று அவர் ஆசிப்பார். யுப்தலா அஷர மர்ராத்தின், இன்னும் ஒரு 10 முறையாவது தாம் ஷஹீதாக்கப்பட வேண்டும் என்று விரும்புவார். லிமா யரா மினல் கராமா, சொர்க்கத்திலே அவருக்கு கிடைக்கின்ற அந்த சங்கையை பார்த்து, மதிப்பு மரியாதையை பார்த்து என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துரைக்கிறார். ஆச்சரியமான ஒரு விஷயம். ஒருவர் ஷஹீதாக விரும்புவதே ஒரு ஆச்சரியமான விஷயம். காரணம், ஷஹீத் என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. எதிரிகளை எதிர்த்து போராடுகிற போது போர் ஆயுதங்களை கையிலே வைத்தவாறு எதிரிகளும் போர் ஆயுதங்களை கையிலே வைத்து தாக்குவார்கள். பயங்கரமான அந்த விழுப்புண்களை, பயங்கர காயங்களை நாம் ஏற்க வேண்டிய நிலை உண்டாகும். தாக்கப்படுவோம், குத்தப்படுவோம், அதன் காரணமாக உயிர் பிரியும். இதை யார் விரும்புவா? ஆனால் சுகதாக்கள் அல்லாஹுடைய பாதையிலே அவ்வாறு வீர மரணம் அடைய வேண்டும் என்று விரும்பினார்கள். இந்த ஷஹீதுகள் சொர்க்கத்திற்கு சென்றதற்கு பின்னாலே மறுபடியும் துனியாவுக்கு வந்து ஒரு 10 முறை ஷஹீதாக வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்றால் அவருடைய ஈமான் அவ்வளவு ஆழமான, ஒரு அழுத்தமான, ஒரு பரிபூர்ணமான ஈமானாக இருந்திருக்கிறது. இப்ப ஷஹீதுகளை 3 பிரிவினராக பிரிக்கிறார். அதில் 2 பிரிவினர்களை நாம் இங்கே பேசலாம். ஷஹீது துன்யா வல்லாஹரா வஹுவ ஷஹீதுல் காமில். துன்யாவிலையும் அவர் ஷஹீது என்று போற்றப்படுவார், ஆகிரத்திலையும் அவர் ஷஹீத் என்று போற்றப்படுவார். முதலாம் அவர், அவர்தான் யார்? அல்லாஹுடைய பாதையிலே அந்த அற வழியிலே போரிடக்கூடியவர். போரிட்டு ஷஹீதாகி விட்டார். சக்கராத்துல் ஹால் ஏற்பட்டு சற்று நேரம் கூட அவருக்கு நேரம் கிடைக்கவில்லை, அவகாசம் கிடைக்கவில்லை. அதே நிலையிலேயே அவர் இறந்து போகிறார். அவர்தான் ஷஹீத காமில் என்பார்கள், பரிபூர்ணமான ஷஹீத் என்பார்கள். இவருக்கு என்று ஒரு தனி அந்தஸ்தும் மதிப்பும் இருக்கிறது, தனி அந்தஸ்தும் மதிப்பும் இருக்கிறது. இவரை என்ன செய்ய வேண்டியதில்லை, குளிப்பாட்ட வேண்டியதில்லை. ஷஹீதிலே குளிப்பாட்ட மாட்டார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலையும் சரி, அதற்கு பின்னாலே பலஸ்தீன் போன்ற அந்த நாடுகளிலே ஷஹீதாகிறார்களே, அவர்களை குளிப்பாட்ட மாட்டார்கள். குளிப்பாட்டாமல் எந்த உடையோடு அவர்கள் மரணம் அடைந்தார்களோ அந்த உடையோடு அப்படியே அவர்கள் கஃனிடப்படுவார்கள். தொழுகை நடக்கும். உடம்பிலே அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறது இரத்த கரைகள் எல்லாம் இருக்கும். அந்த இரத்த கரைகளோடுவே அவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்கள். ஆனால் அவருடைய கஃன் துணிகள் ஏற்கனவே உடம்பிலே இருந்த அந்த கஃன் துணிகளோடு தேவைப்பட்டால் கொஞ்சம் கூடுதலாக கஃன் துணி சேர்த்து கொள்வார்கள். அல்ல தேவையில்லாத கஃன் துணியை அவர்கள் கலட்டி விடுவார்கள்.
எல்லா துணிமணிகளையும் கழட்ட மாட்டார்கள், தேவையில்லாதது அவர்களை அப்படியே அடக்கம் செய்யப்படுவார்கள். இவர்தான் ஷஹீது துன்யா வல் ஆஹரா. துன்யாவிலேயும் ஷஹீது என்று போற்றப்படக்கூடியவர், ஆகரத்திலேயும் ஷஹீது என்று போற்றப்பட்டு அவருக்கென்று தனி மதிப்பு மரியாதை தரப்படும். அருமை சகோதரர்களே, இவர்கள் போர்க்களத்திலே மாண்டவர்கள் மட்டுமல்ல, நன்கு கவனிக்க வேண்டும். சில சமயங்களிலே போர்க்களத்திலே இல்லாமலும் இந்த அந்தஸ்தை பெற முடியும். ஒருவரை இன்னொருவர் தாக்க வருகிறார். தாக்க வருகிற போது அவர் எதிர்த்து போராடுகிறார். நம்முடைய வீட்டிலேயோ நம்முடைய கடை வாசல்களிலேயோ அல்லது நாம் சாலைகளில் சென்று கொண்டிருக்கிற போதோ நம்மை ஒருவர் தாக்க வருகிற போது தம்முடைய உயிரை பாதுகாப்பதற்காக வேண்டி, தம்முடைய உடமையை பாதுகாப்பதற்காக, தம்முடைய மான மரியாதையை பாதுகாப்பதற்காக வேண்டி போரிட்டு வீர தீரத்தோடு கோழையாகி விடாமல், சரணாகி விடாமல், காலிலே விழுந்து விடாமல் அவர் தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக வேண்டி இவரும் என்ன செய்கிறார், அவரோடு சேர்ந்து மோதி இறந்து போனார் என்றால் அவருக்கும் இந்த ஷஹீதினுடைய மதிப்பு இருக்கிறது. இன்றைக்கு நிறைய சம்பவங்கள் நடைபெற்றவாறு இருக்கிறது. நம்முடைய முஸ்லிம்கள் பலர் பல மாநிலங்களிலேயும் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஷஹீதுகள். தமிழ்நாட்டில் கூட இரண்டு முக்கியமான நல்லவர்கள் கொல்லப்பட்டார்கள் சமீப காலத்திலே. அவர்கள் முன்கூட்டி பேட்டியும் கொடுத்திருந்தார்கள், எனக்கு எதிரிகளுடைய ஒரு மிரட்டல் இருக்கிறது, எந்த நேரத்திலேயும் நான் கொல்லப்படலாம் என்று. அதே போன்று அவர்கள் கொல்லப்பட்டார்கள். அவர்கள் தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக வேண்டி என்ன செய்தார்கள், பெரும் முயற்சி எடுத்துக்கொண்ட போதும் கூட கொல்லப்பட்டுவிட்ட அந்த செய்தியை நாம் பத்திரிகையின் வாயிலாக நாம் பார்த்திருப்போம். அதே போன்றுதான் வட மாநிலங்களிலே சில உலமாக்களே கொல்லப்பட்டார்கள், சாலைகளில் வைத்து கொல்லப்பட்டார்கள். காரணம், அவர்கள் சத்தியத்தை உறக்கச் சொல்வதற்காக வேண்டும், உண்மையை உறக்கச் சொல்வதற்காக வேண்டும். இஸ்லாத்தின் மீதும் முஸ்லிம்கள் மீதும் வேண்டாத பலியை சுமத்திய போது, அதற்கான விளக்கங்களை தந்தபோது எதிரிகள் இவர்களை ஒரு சிம்ம சொப்பனமாக கருதி இவர் இருந்தால்தான் இந்த உண்மையை இவர் எடுத்துரைத்துக் கொண்டிருப்பார் என்று என்ன செய்தார்கள், வெட்டி வீழ்த்தினார்கள். இவர்களெல்லாம் இந்த ஷஹீத காமிலே சேர்ந்து விடுவார்கள். மாஷா அல்லாஹ், இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதே போன்று அடுத்த ஷஹீத் யார் என்று கேட்டால், மறுமையிலே மட்டும் அவர் ஷஹீத் என்கிற பெயர், இந்த உலகத்தில் அவர் ஷஹீத் என்கிற பெயரை பெறமாட்டார். இந்த உலகத்தில் அவர் ஷஹீத் என்கிற பெயரை பெறமாட்டார். சமீப காலத்திலே ஒரு மிகப்பெரிய காரி ஷஹீதாக்க, முகமது சுஹைல் காரி ஷஹீதாக்கப்பட்ட அந்த தகவலை நாம் வாட்ஸ்அப் தளங்களிலே நாம் பார்த்தோம். மிகப்பெரிய காரி, பள்ளப்பட்டி, மதுரை போன்ற ஊர்களில் எல்லாம் கிராத்து போட்டியிலே அவர் கிராத்து ஓதிய போது அரங்கத்திலே குழுமி இருந்த அத்தனை மக்களும் கண்ணீர் வடித்தார்கள்.
அந்த கிராத்துகள் ஒளிபரப்பப்பட்டு கொண்டிருந்தது. ஒரு இரங்கல் அடிப்படையில், தஅஸி அடிப்படையில் அவர் என்ன செய்தார்? அவர் இறந்து போனார், ஒரு விபத்திலே இறந்து போனார். அவர் ஷஹீதுல் ஆஹரா, மறுமையிலே அவர் ஷஹீது என போற்றப்படுவார். போர்க்களத்திலே கொல்லப்படாதவர், போர்க்களத்திலே கொல்லப்படாதவர். ஆனால் சுகதாக்களுக்கு உண்டான ஒரு அந்தஸ்து கிடைக்கும். அந்த முதலாவது ஷஹீத் இருக்கிறார் அல்லவா, அதாவது அவர் அணிந்திருந்த அந்த துணிமணிகளோடு, ஆயுதங்களோடு, இரத்த கரைகளோடு அப்படியே நல்லடக்கம் செய்யப்படுவார் என்று அந்த அந்தஸ்துக்கு இவர்கள் வரமாட்டார்கள். இவர்கள் ஷஹீதுல் ஆஹரா தான், ஷஹீது துன்யா கிடையாது. ஷஹீது துன்யா என்றால் நாம் எல்லோருக்கும் குளிப்பாட்டுவது போன்று அவர்களுக்கும் நாம் எந்த அளவுக்கு குளிப்பாட்ட முடியுமோ குளிப்பாட்ட வேண்டும். இந்த லிஸ்டில் சேரக்கூடியவர்கள் தான் சில பேர் தண்ணீரிலே மூழ்கி இறப்பது உண்டு. எதிர்பாராமல் தண்ணீரில் ஆள்பட்டையில் சம்பவம் நடந்தது. அதே போன்று எதிர்பாராமல் ஃபயர் ஏற்பட்டு ஃபயரிலே எரிந்து விடுவது உண்டு. இல்மை தேடி, கல்வியை தேடி செல்லக்கூடியவர்கள் எதிர்பாராத விபத்துக்கள் ஏற்படுகிறது. அந்த விபத்துகளுக்கு மத்தியிலே இறப்போர் உண்டு. அதே போன்று காலரா போன்ற அந்த கொடிய நோய்கள், மோசமான நோய்கள், கொரோனா நோய்கள், அந்த காலகட்டங்களில் அந்த வைரஸுகள் தாக்கி இறப்போர் உண்டு. இவர்களெல்லாம் இரண்டாவது ஷஹீதிலே வருகிறார், ஷஹீதுல் ஆஹ்ராவிலே வருகிறார். இவர்களுக்கும் மதிப்பு மரியாதை இருக்கிறது. ஆனால் இறக்கிற போது அவர்கள் நல்ல மூமின்களாக இருந்திருக்க வேண்டும், அவர்கள் தொழுகையாளிகளாக இருந்திருக்க வேண்டும், இறை அச்சம் உள்ளவர்களாக இருந்திருக்க வேண்டும். இந்த மாதிரியான ஒரு ஈமானோடு இறந்து போனார்கள் என்றால் இவர்களுக்கும் ஷஹீதினுடைய ஒரு மருத்தமா இருக்கிறது. ஆக இன்றைக்கு நடப்பு காலத்திலே பார்த்தோம் என்றால் எத்தனையோ நல்லவர்கள் கொல்லப்படுகிறார். காஷ்மீரிலே பாருங்கள், மிகப்பெரிய அநியாயம். சமீபத்திலே நிறைய முஸ்லிம்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அங்கே வெளிநாடுகளிலே அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய மன்னர்களை ஆற தழுவுகிறார்கள். ஆனால் இங்கே பார்த்தோம் என்றால் நம்முடைய நாட்டிலே முஸ்லிம்களுக்கு இவ்வளவு பெரிய ஆபத்துகளும் இவ்வளவு பெரிய சங்கடங்களும் நிகழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அநியாயமான முறையில் எத்தனையோ முஸ்லிம்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்களே. அல்லாஹ் இந்த இஸ்லாத்தையும் இந்த இஸ்லாமியர்களையும் காப்பாற்ற வேண்டும். எனவே இவர்களும் ஷஹீதுகள். நமக்கு ஒரு துன்பம், துயரம், துக்கம் ஏற்பட்ட போதும் கூட இவர்களுக்கு ஷஹீதினுடைய ஒரு அந்தஸ்து கிடைக்கிறது என்கிற ஒரு ஆறுதல் இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சமுதாயத்தை பாதுகாப்பானாக. எனவே நாம் இது போன்ற அந்த விஷயங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் அவன் தாக்கப்படுகிற போது, அவனுடைய உயிர் தாக்கப்படுகிற போது, உடமை தாக்கப்படுகிற போது எதிர்த்து போராட வேண்டும். இது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வீரத்தை நமக்கு போதித்திருக்கிறார். கோழையாகிவிடக்கூடாது, கோழையிலிருந்து பாதுகாப்பு கேட்டிருக்கிறார்கள். எனவே ஒரு மூமின் ஒரு வீரதீரம் மிக்கவனாகத்தான் இருப்பான் என்கிற அந்த விஷயத்தை இன்றைய பாடத்தில் விளங்கி கொள்ள முடிகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அத்தகைய தைரியத்தையும் துணிவையும் நமக்கும் நம்முடைய இளைஞர்கள் நம்முடைய சமுதாயத்திற்கு தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.